Mankatha படபாணியை மிஞ்சும் அளவில் மத்திய பிரதேசத்தில் ஓடும் லாரியில் பின்புறமாக ஏறி மர்ம நபர்கள் பொருட்களை கொள்ளையடிக்கும் வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது.
தேசிய நெடுஞ்சாலைகளில் செல்லும் லாரிகளை குறிவைத்து மர்ம கும்பல் வழிப்பறியில் ஈடுபடும் சம்பவங்கள் ஆங்காங்கே நடந்து வருவதாக புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. அந்த வகையில் ஆக்ரா நோக்கி சென்று கொண்டிருந்த ஓடும் லாரியில் நடக்கும் துணிகர கொள்ளை சம்பவம் குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. Mankatha பட பாணியில் அரங்கேறியுள்ள இந்த சம்பவம் சினிமா காட்சிகளை மிஞ்சும் அளவிற்கு உள்ளது. ஒரே இருசக்கர வாகனத்தில் 3 பேர் கொண்ட கும்பல் சரக்கு லாரியை பின்தொடர்ந்து செல்கின்றன. பின்னர் 2 பேர் இருசக்கர வாகன உதவியுடன் சரக்கு லாரி மீது ஏறியதுடன் லாரியில் இருந்த பொருட்கள் அடங்கிய பெட்டியை சாலையின் கீழே போட்டதுடன் அதே இருசக்கர வாகன உதவியுடன் தப்பிக்கும் வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.